ஆசனவாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் இந்த piles அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெமராய்ட்ஸ், மூல நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூலம் பேரே நமக்கு பாருங்க, நம்ம உடலுக்கு மூலாதாரம் அந்த சக்ரா வந்து அந்த இடத்துல தான் நமக்கு இதில் வந்து நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வெயின்ஸ் எல்லாம் பல்ஜாக ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரெஷர் அதிகமாகிறதுனால வெயின்ஸ் நமக்கு பல்ஜாகி அங்கே ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெக்டம் மற்றும் பெருங்குடல், லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸோ மலக்குடல் பகுதியில் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படுறதுனால நமக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு. தினம் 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 மலம் கழிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இதுக்கு ஈஸியான ஒரு சொல்யூஷன் என்ன? சித்த மருத்துவத்தில் நிறைய வழிமுறைகள் நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த காய்கறிகளில் எது எது கவனம் செலுத்தி நம்ம தினம்தோறும் சாப்பிடணும். ஸோ ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக சர்ஜரி தேவையில்லை. நாட்பட்ட மூல நோய் நமக்கு ஈஸியாக குணமாகும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வீட்டில் இதை ரெடி பண்ணணும் அந்த முறைகள் எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. ஆசனவாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் இந்த piles அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெமராய்ட்ஸ், மூல நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூலம் பேரே நமக்கு பாருங்க, நம்ம உடலுக்கு மூலாதாரம் அந்த சக்ரா வந்து அந்த இடத்துல தான் நமக்கு இருக்குது. இப்போ மூலாதாரம் உடலுக்கே ஆணிவேர் மாதிரியான ஒரு பகுதி, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இங்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், ப்ரெஷர் அதிகமாகும்போது, ஆசனவாய் பகுதியில் ப்ரெஷர் அதிகமாகும்போது நமக்கு இந்த piles பிரச்சனை வருது. இதை எப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக, சிலர் வந்து சர்ஜரிலாம் பண்ணிட்டேன் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க, எளிமையாக இது எப்படி சரி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இப்போ நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறீங்களா? அடுத்தது நைட்டு தூங்காமல் கண் விழிச்சு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, நைட் ஷிஃப்ட் பண்ணுறீங்க, இல்லை தூங்காமல் நான் உட்காந்து ஸ்க்ரீன் பார்த்துட்ருக்கேன், மொபைல் பார்த்துட்ருக்கேன், இல்லை சிஸ்டமில் ஏதாவது ஒரு ஒர்க், ரொம்ப டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்னாலையும் தூங்காமல் இருக்கேன், ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கேன். ஸோ இதுவும் இந்த லிஸ்ட்டில் நம்ம கொண்டு வந்துடலாம். ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்போம் நைட்டு. ஸோ அந்த மாதிரி தூங்காமல் நைட்டு 1 மணி 2 மணிக்கு தான் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? ரைட். நிறைய நான்வெஜ் சாப்பிட்றேன், நைட்டில் நிறைய நான்வெஜ், தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கேன், ஸ்பைசி ஃபுட் எனக்கு வந்து காரசாரமாக இருந்தால் தாங்க பிடிக்கும், நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவேன், எண்ணெயில் நல்லா பொரிச்ச உணவு சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைல் இருந்துச்சுன்னா piles வரும் கண்டிப்பாக. இவர்களுக்கு ஆல்ரெடி இருந்திருக்கும். piles இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இதற்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போய் யார்கிட்ட சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ வீட்லேயோ இல்லை டாக்டர்கிட்டயோ போய் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கே, இது எப்படி சொல்கிறது, எப்படி எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் நீங்கள் பண்ணுற ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த பைல்ஸை ரொம்ப எளிமையாக இதை வந்து சரி பண்ணிடலாம். சித்த மருத்துவத்தில் இதற்கான நிறைய மருந்துகள், தீர்வுகள், எளிமையான வீட்டு வைத்தியங்களும் இருக்குது. ஹோம் ரெமடிஸ்லேயே இதை நம்ம சரி பண்ணவும் முடியும். இதில் வந்து எந்த டிகிரியில் இருக்குது, இன்டர்னல் பைல்ஸா எக்ஸ்டர்னல் பைல்ஸா, எவ்வளோ நாளாக உங்களுக்கு இருக்குன்றத பொறுத்து. ஸோ நாடி பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம், பித்த நாடி அதிகரித்து அதனோட வாதமும் சேர்ந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடி நடை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஆசனவாய் பகுதியில் பிரச்சனை இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வெயின்ஸ் எல்லாம் பல்ஜாக ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரெஷர் அதிகமாகிறதுனால வெயின்ஸ் நமக்கு பல்ஜாகி அங்கே ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெக்டம் மற்றும் பெருங்குடல், லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸோ மலக்குடல் பகுதியில் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படுறதுனால நமக்கு இந்த மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்படும். உடல் உஷ்ணமும் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் தொந்தரவு, ஒரு வறண்ட தன்மை நம்ம உடலில் ஏற்பட்டு ஸ்டூல்ஸ் வந்து வறண்டு போய் நமக்கு இருக்கும். ஸோ இதனால் மோஷன் போகும்போதெல்லாம் ஒரு சிலருக்கு அந்த ப்ரெஷர்னால லைட்டாக ப்ளீடிங் இருக்கும். மோஷன் போயிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு 1 or 2 drops நமக்கு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நமக்கு வந்து 3rd degree வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக ப்ளீடிங் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உடலில் வந்து நமக்கு எந்த விதமான சத்துக்களும் இருக்காது. அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எப்படி இருக்கணுன்றதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. ஸோ நம்ம பேக்கரியிலேருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், பீஸா மாதிரியான உணவுகள் சாப்பிட்றோம், நூடுல்ஸ் சாப்பிட்றோம், இது எல்லாமே ரொம்ப ட்ரையான ஃபுட்ஸ் தான். ஸோ இதை நம்ம விரும்பி சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா சரியாக தண்ணீரும் நம்ம குடிக்க மாட்டோம். ஸோ இதுக்கு பக்கத்தில் நம்ம என்ன வச்சுருப்போம்னா ஏதாவது ஒரு ட்ரிங்க் வச்சுருப்போம். ஸோ ஆர்டர் பண்ணி அதை ஒரு சிப் குடிக்கிறது, இதை கொஞ்சம் சாப்பிட்றது. ஸோ இந்த ட்ரை ஃபுட்ஸை சாப்பிட்டு சாப்பிட்டு அது டைஜஷனும் ஆகாது. ஸோ உடலில் நீர்த்துவம் இருக்கிற நீர்த்துவம் எல்லாமே டைஜஷனுக்காக உறிஞ்சப்பட்டு ஸ்கின்னும் நமக்கு ட்ரை ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எப்படி அந்த உணவு ட்ரையாக இருக்கோ நம்ம உடலும் ட்ரை ஆகிட்டு ஸ்கின்னும் ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ எப்படி ஈஸியாக நமக்கு மலம் வெளியேறுது? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஈஸியாக நமக்கு மோஷன் போகணும் அப்படின்னா ஃபைபர் கண்டென்ட், ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிற உணவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள் முக்கியம். இது மூணும் கரெக்டாக சாப்பிட்டாதான் ஈஸியாக மோஷன் போக ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். நீண்ட நாட்களாக மலச்சிக்கல் 3 நாளுக்கு ஒரு முறை, 4 நாளுக்கு ஒரு முறை மோஷன் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடலே ஒரு பெரிய குப்பை கிடங்கு மாதிரி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. குப்பை கிடங்கோடையே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாலும் அது விஷமாகத்தான் உடலில் போய் மாறுன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தினம் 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 மலம் கழிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ இதுக்கு ஈஸியான ஒரு சொல்யூஷன் என்ன? சித்த மருத்துவத்தில் நிறைய வழிமுறைகள் நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த காய்கறிகளில் எது எது கவனம் செலுத்தி நம்ம தினம்தோறும் சாப்பிடணும்? வாழைத்தண்டு ரொம்ப முக்கியமானது. சௌச்சௌ, நூக்கல், வெள்ளை பூசணி, சுரக்காய், புடலங்காய், இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் டெய்லி ஒரு 300 கிராம் அது வந்து நம்ம வேக வைத்தும் சாப்பிடலாம், கூட்டு மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். ரெகுலராக இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். காலையில் தினமும் கண்டிப்பாக நீராகாரம் பருகணும். ஸோ நீராகாரத்தோட கொஞ்சம் மோர் கலந்து சின்ன வெங்காயம் வைத்து ஒரு 2 சின்ன வெங்காயம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது பைல்ஸ் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஃபுட் ஹேபிட் இப்படி இருந்தால் மட்டும்தான் அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம தப்பிக்க முடியும். ஸோ ரொம்ப நாளாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருந்துச்சுன்னா இதை தான் நம்ம பண்ணியாகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. ஒரு 48 நாள் 50 நாட்கள் இந்த மாதிரியான உணவு முறைகள் தான் எடுக்கணும். கம்ப்ளீட்டாக காரமாக, ஸ்பைஸியாக, டேஸ்ட்டாக நல்ல ஆயிலி ஃபுட்டு சாப்பிட்றத கம்ப்ளீட்டாக நிறுத்திக்கோங்க. ஸோ நான்வெஜ்ஜும் நிறுத்திக்கலாம். ஸோ ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். ஒரு நாளுக்கு வெந்தயக்கீரை சாப்பிட்றோமா, மணத்தக்காளி கீரை ஒரு நாள், சிறுகீரை ரொம்ப ரொம்ப முக்கியம், சிறுகீரை ஒரு நாள். ஸோ இந்த மாதிரி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கீரை வகைகளை நம்ம டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஈஸியாக அந்த மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு சரியாகி மூல பிரச்சனையும் நமக்கு சரியாகும். ஸோ மூலத்துக்கு எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஆயில் ப்ரிப்ரேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு தைலம். ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து ஐயோ நான் டாக்டர்கிட்ட போனோமா, இதுக்கு இப்படி சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, எனக்கு வந்து கூச்சமாக இருக்குது, எப்படி போய் நான் கன்சல்ட் பண்ணுறது? பெண்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன், வெளியில் சொல்லவே மாட்டீங்க. ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தாலும் சரி, பைல்ஸ் இருந்தாலும் சரி சொல்லவே மாட்டீங்க. ஸோ நாடி பார்க்கும்போது என்னம்மா பைல்ஸ் இருக்கே, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, ஆமாம் மேடம் 2 வருஷமாக இருக்குது. ஸோ மலச்சிக்கல் நான் 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் போகிறேன், எனக்கு வந்து மலச்சிக்கலும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா சரி, வீட்லேயே நீங்கள் வந்து இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா விளக்கெண்ணெய் 100 ml விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 100 ml நல்லெண்ணெய், இது ரெண்டும் ஒன்றா கலந்து எடுத்து வச்சிடணும். இது கூட சேர்க்கக்கூடிய மூலிகைகள் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சிம்பிள். கடுக்காய். ஸோ இந்த கடுக்காய் பொடி நம்ம என்ன பண்ணோம், டைரெக்டாக சேர்க்கக்கூடாது. கடுக்காய் பொடி நம்ம ஒரு 100 கிராம் எடுத்து 3 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கிளாஸாக அது வரணும். வந்த பிறகு இதை வடிகட்ட வேண்டாம். அந்த ஒரு கிளாஸ் கடுக்காய் கஷாயம் அப்படியே எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? அதற்கு அடுத்தது குப்பை மேனி இலைகளை நல்லா அரைச்சி ஒரு 2 நெல்லிக்காய் அளவு 2 உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கணும். குப்பை மேனி இலைகள். ஸோ இதை அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். துத்தி இலைகள், துத்தி இலைகளும் இதே மாதிரி 2 நெல்லிக்காய் அளவு அரைச்சி நம்ம எடுத்து வச்சிடணும். ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த எண்ணெயோட கலந்துடணும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, கடுக்காய் கஷாயம் இந்த எண்ணெயோட கலந்துடணும். குப்பை மேனி கலந்துடணும். துத்தி இலைகளும் இதனோட கலந்துடணும். இதனோட மஞ்சள் பொடி 5 கிராம் இந்த எண்ணெயில் போட்டு கலந்து வச்சிடணும். ஸோ இதை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டே வரணும். நல்லா காய்ச்சிட்டு தைலப்பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்த மூலிகைகள் எல்லாமே சாறு இறங்கி அது வந்து சக்கை மாதிரி அடியில் படிய ஆரம்பிச்சிடும். புகை வரக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இது நிறுத்திடணும். ஸோ அந்த தைலம் அப்படின்னா எடுத்து நீங்கள் கையில் உருட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம் மாதிரி வரணும். அதுதான் சரியான ஒரு பதம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அது வந்து தீஞ்சி தண்ணியெல்லாம் வற்றி போய் புகை வர ஆரம்பிச்சிடும். புகை வர ஸ்டேஜில் எந்த தைலமும் நீங்கள் செய்யக்கூடாது. தைலத்தோட பக்குவம் அப்படின்னா மெழுகு முதிர் பருவம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த போட்ட மூலிகைகள் எல்லாமே அந்த நிறம் கொஞ்சம் மாறும்போதே கையில் எடுத்து நீங்கள் உருட்டி பாருங்களேன், உருண்டையாக வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த டைம் அதை தாண்டி போச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த மூலிகைகள் எல்லாமே கருக ஆரம்பித்து புகை வரணும். புகை வரக்கூடாது. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இந்த தைலத்தை வடிகட்டி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த தைலத்தை வெளிப்பிரயோகமாக தினந்தோறும் 2 வேளை நம்ம பயன்படுத்தணும். ஆசனவாய் பகுதியில் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ டெய்லி இரவு, காலை, மதிய நேரத்தில் சும்மா ஒரு 5-5 துளிகள் ஆசனவாய் பகுதியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நாட்பட்ட மலச்சிக்கல் இருக்கிறவங்க இது இன்டர்னலாகவும் பயன்படுத்தலாம், உள்ளுக்கும் இதை குடிக்கலாம். எப்படின்னா காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு 4:30 5 o'clockலாம், என்னங்க நள்ளிரவு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க, அந்த டைமில் தான் இந்த தைலம் குடிக்கணும். ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clockலாம் நம்ம என்ன பண்ணணும், இதை எடுத்து நீராகாரத்தில் ஒரு 5 ml, ஒரு கிளாஸ் நீராகாரம் 5 ml இந்த எண்ணெயை கலந்து குடிச்சிடணும். குடித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து ஃப்ரீயாக மோஷன் போக ஆரம்பிக்கும். இல்லைங்க 5 ml எனக்கு பத்தலை, அப்பயும் எனக்கு மோஷன் வரலன்னு சொன்னால் 10 ml எடுத்துக்கோங்க. அதுக்கு அது அதிகமாக வேண்டாம், 10 ml போதும். ஸோ நீராகாரத்தில் கலந்து குடிக்கும்போது ஃப்ரீயாக மோஷன் போக ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக சர்ஜரி தேவையில்லை. நாட்பட்ட மூல நோய் நமக்கு ஈஸியாக குணமாகும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வீட்டில் இதை ரெடி பண்ணணும் அந்த முறைகள் எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சம் வேலை மெனக்கட்டு இதை செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உடலில் இருக்கக்கூடிய பித்தம் குறைந்து மூல நோய் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.